ஒவ்வொரு கட்சிக்கும் அல்லது ஆளும் கட்சி எதிர்கட்சி வந்து இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கப்பட்டு விட்டது இப்போ இடைத்தேர்தலோட நிலவரம் திமுகவுக்கு வந்து திருமங்கலம் பார்முலா அப்படின்னா அதிமுகவுக்கு கும்முடிப்பூட்டி காஞ்சிபுரம் பார்முலா அப்படின்னு ஒன்னு பேசுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோற்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பெறக்கூடிய இடைத்தேர்தலில் திராவிடத்தை அல்லது அந்த சித்தாந்தத்தை அந்த கோட்பாடை விரும்பாத நபர்கள் விரும்பாத விரும்பாத மக்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி அல்லது தமிழ் வாக்குகளை செலுத்துவார்களா சொந்தங்களுக்கு வணக்கம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்துள்ளன இது தொடர்பாக நம்முடன் உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஷோபிரதாஸ் வணக்கம் கிறிஸ்போபாஸ் வணக்கம் பத்மநாபன் இந்த இடைத்தேர்தல் இதை வந்து மற்ற எல்லா கட்சிகளுமே புறக்கணிச்சிருக்காங்க அதாவது ஆளும் திமுகவையும் நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற அனைத்து கட்சியுமே புறக்கணிச்சிருக்காங்க இத நம்ம எப்படி பார்க்கலாம் கண்டிப்பா பத்மநாபன் அதற்கு முன்னதாக இந்த இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஒரு ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆளும் ஆட்சியின் ஆட்சி எடைபடுவதற்கான ஒரு தேர்தலாக தான் பார்க்கப்படும் பார்க்கப்பட்டு வந்தது ஆனா அது நாளடைவில் எப்படி இருக்கு ஆட்சி அப்படின்னா ஒரு திருவிழா போல மாறிவிட்டது ஒவ்வொரு கட்சிக்கும் அல்லாது ஆளும் கட்சி எதிர்கட்சி வந்து இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கப்பட்டு விட்டது இப்போ இடைத்தேர்தலோட நிலவரம்தான் இருபது ஆண்டுகளா நம்ம கடந்த பல இடைத்தேர்தல்களில் இப்படியான ஒரு காட்சியை தான் பார்ப்பது உண்டு ஏன் அப்படின்னும் போதே உடனே நம்ம அந்த இடைத்தேர்தலுக்கு பத்தி பேசும்போதே திமுகவுக்கு வந்து திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னா அதிமுகவுக்கு கும்முடி கூடி காஞ்சிபுரம் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று பேசுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது அப்போ இந்த இடைத்தேர்தல்கள் என்பதே இப்படியான ஒரு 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 மனோபாவம் அல்லது இப்படியான ஒரு பார்வையை வந்து உருவாக்கி விட்டது இப்போ நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்ததில் பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்றில் திரு யுவிகே சிலங்கோனோட மகன் இவேரா திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்றது அவர் அகால மரணம் அடைந்ததை தொடர்ந்து அவருடைய தகப்பனார் ஈவி கே போட்டியிட்டு வெற்றி பெற்றார் திமுக கூட்டணியில் அவரும் விதமாக இறந்துவிட்ட காரணத்தால் தற்போது நடைபெறவிருக்கக்கூடிய இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு எண்ணிக்கை குறைந்துவிடும் அல்லவா அதனால் காங்கிரஸ் தான் அது உறுதியாக பெற்றுவிடும் என்ற பேச்சுக்கு நிலை வந்த நிலையில் காங்கிரஸ் வந்து திமுகவுக்கே நாங்கள் திமுக வந்து போட்டியிட விருப்பம் தெரிவித்ததால் திமுகவிற்கே அந்த இடத்தை நாங்கள் பரஸ்பரம் தந்துவிட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பிறந்த செய்தியாளர் சந்திப்பை நம்ம பார்த்தோம் இப்படி திமுகவில் திமுக வேட்பாளர் இருந்து திமுகவில் வேட்பாளர் அதே ஈரோடு கிழக்கில் சட்டமன்ற உறுப்பினராக ஒரு இருந்த ஒரு நபர் வி சி சந்திரகுமார் தற்போது திமுக சார்பாக அங்கு போட்டியிடுகிறார் இங்க விஷயம் என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வேட்பாளரை அறிவித்து விட்டது பிரதான எதிர்கட்சியான அதிமுக உறுதியாக களம் காணும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் அதிமுக கடந்த விக்கிரவாண்டி தேர்தலை போலவே இந்த தேர்தலிலும் நாங்கள் போட்டியிடவில்லை ஏனென்றால் ஆளும் அரசு இயந்திரம் ஆளும் அதிகார மையம் ஆளும் கட்சியின் எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் அல்லது எல்லா விதமான பணம் பட்டுவாடா உள்ளிட்ட எல்லா விஷயங்களும் ஈடுபடுவார்கள் அதனால் இப்படியான காரணங்களை முன்வைத்து அதிமுக போட்டியில் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதிமுக போட்டியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாஜகவும் போட்டியில் சொல்லிட்டாங்க தேமுதிகவும் போட்டியில்னு சொல்லிட்டாங்க காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்போ அப்படி பார்க்கும் ஏறக்குறைய பிரதான எதிர்க்கட்சி அதிமுக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனால் நாம் தமிழர் கட்சி உறுதியாக நாங்கள் போட்டியிடுவோம் உறுதியாக நாங்கள் போட்டிடுவோம் அதனால தான் கட்சியே வச்சிருக்கோம் அதனால நாங்கள் உறுதியாக போட்டியிடுவோம் அந்த வேட்பாளர் கூட ஏறக்குறைய அறிவிக்கும் நிலையில் அந்த கட்சி உள்ளது இதுதான் தற்போதைய கள நிலவரம் இதுதான் அந்த அதிமுக அதாவது எதிர்கட்சியான அதிமுக அதுக்கடுத்ததா பலம் வாய்ந்ததா அதாவது நாங்கள் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்ற பாஜகவும் இந்த தேர்தலை புறக்கணிச்சது மூலமா அவங்களோட தொண்டர்களை வந்து சோர்வடைய செய்யாதா அதே நேரத்துல அந்த கட்சிக்கு வந்து பலவீனத்தை ஏற்படுத்திடாதா ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தேர்தலுமே ஒவ்வொரு கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்கான ஒரு இடம் அப்படி இருக்கும்போது இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுங்கிறது அந்த அந்த வந்து கண்டிப்பா அதாவது நீங்க குறிப்பிட்டது மாதிரி இந்த இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிப்பு அப்படின்றது இந்த இடைத்தேர்தலில் தான் புறக்கணிப்பா அப்படின்னு இல்ல அதிமுக வந்து ஒரு தொடர் தோல்வி அப்படின்னு ஒரு பெட்டி பெரிய பட்டியல் எல்லாம் போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறா எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி நடந்த இருபத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் விளவங்கோடு இடைத்தேர்தல் என தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோற்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு காட்டமான விமர்சத்தை முன்வைக்கிறார்கள் ஆளும் தரப்பினர் அப்போ இப்படியான ஒரு சூழலில் தான் அதிமுக இந்த நிலைப்பாடை எடுத்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுவதை நம்மால் தவிர்க்க முடியவில்லை இருப்பினும் ஆளும் திமுக அரசாங்கத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் மக்கள் சட்டமன்ற தேர்தலின் போது மக்களுக்கு வழ வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை அப்படின்னா ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே இன்னும் ஒரு ஆண்டுதான் இருக்கிறது அடுத்த சட்டமன்றத்தை எதிர்நோக்கக்கூடிய நிலையில் தற்போது நடைபெறக்கூடிய இந்த இடைத்தேர்தலையும் அந்த வகையில் தான் அதிமுக பார்க்கிறது அப்படின்றது தான் ஆனால் ஆளும் தரப்பு அது அதிமுக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி நான் குறிப்பிட்டது போல திமுகவிற்கு ஒரு திருமங்கணம் ஃபார்முலா என்றால் அதிமுக விற்கு இங்கு கும்படி பூண்டி காஞ்சிபுரம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க இது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்கதியாக இருந்து நாம் அறிவோம் அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அதிமுக இதை இப்படி ஒரு காரணத்தை முன்வைத்து நடுவுகிறது தங்கள் கட்சி மீதும் தொண்டர்கள் மீதும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பலவீனத்தை தான் இது காட்டுகிறது அப்படின்ற ஒரு காட்டமான விமர்சனம் அதிமுக இந்த போட்டியிடாததை முன்வைத்து வைக்கப்படுகிறது பத்மநாபன் பாஜகவும் அதே மாதிரி வந்து போட்டியிடாம தவிர்க்கிறாங்களே அதுக்கு என்ன காரணம் ஏன்னா வந்து பாஜக வந்து எல்லா மாநிலங்கள்லயும் எல்லா விதமான தேர்தல்களையும் போட்டிடுறாங்க ஏன்னா வந்து நாங்க வந்து மூன்றாவது முறையா வந்து மத்தியில ஆட்சி அமைச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல வந்து அடுத்த முறை நிச்சயமா ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது அவங்க இந்த தே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தான் இந்த தேர்தல்கள் எல்லாம் பார்க்கப்படுது இடைத்தேர்தலாக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மற்ற எல்லா தேர்தல்களுமே நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் எல்லாமே அப்படிதான் பார்க்கப்படுது அப்படி இருக்கும்போது அதிமுக்கியமான அதாவது தங்களோட கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்க பாஜகவும் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது எப்படி நம்ம பார்க்க முடியும் அதாவது நாடாளுமன்ற தேர்தலும் சரி அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி எல்லா கட்சிகளும் ஒரு சில கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளும் எல்லா விதமான பட்டு ப பரிசு பொருட்கள் எல்லா விதமான இதுலயும் பண்ணாங்க யாருமே ஒண்ணு ஒண்ணுங்க சலச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க அது எல்லாருமே தெரியும் அப்படி இருக்கும் போது இந்த இடைத்தேர்தலை மட்டும் நான் இது நான் போட்டியிடல நான் போட்டியிடலன்னு ஒவ்வொரு கட்சியா நழுகுறத வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது ஆமா குறிப்பிட்டு இரண்டாயிரத்து பத்து நடைபெற்ற தேர்தலின் போது சட்டமன்ற தேர்தலின் போது அந்த இடைத்தேர்தலில் பெண்ணாகரம் தொகுதியில் போ போட்டியிட்ட அதிமுக கட்டுத்தொகை டிபாசிட்டு இழந்தது ஆனால் அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்து பத்தொன்பது பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பெரு வெற்றி பெற்று ஆட்சி பிடித்தது இப்படியான ஒரு வலுவான அனுபவங்களை வைத்திருந்த அதிமுகவே நடுவுற போது பாஜக போட்டியிடுமா போட்டிடவில்லையா என்ற ஒரு கேள்வி வந்து என்னால அப்படி எட எனக்கு அது தோணல சரி இந்த இப்படி வந்து பெரிய கட்சிகள் அதாவது வலுவான அமைப்பு இது கட்டமைப்பை வச்சிருக்க கூடிய பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் இது பண்ணும்போது தேர்தலில் போட்டி வந்து விளங்குற போது நாம் தமிழர் வந்து போட்டியிடுது நாங்க வந்து போட்டி கண்டிப்பா போட்டியிடுவோம் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து இது பண்ணாங்க நாளைக்கு வந்து வேட்பாளரையும் அறிவிக்க போறாங்க நாம் தமிழர் எதை முன்னிறுத்தி வந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க கண்டிப்பா அவர்களோட கொள்கை கோட்பாடு என்பது வலுவாக இருப்பது மாற்று சக்தி நாங்க தான் மாற்று சக்தி ஆளும் அதிமுக திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக ஒரு கொள்கை கோட்பாடு சித்தாந்தத்தை முன்வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி களத்தில் தொடர்ந்து பயணித்து வருவதை நாம் பார்க்கிறோம் வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி என்று அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தொடர்ந்து பேசி வருவதை நாம் பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் நாங்கள் உறுதியாக போட்டிவிடுவோம் அப்படின்றத அவருடைய நம்பிக்கை மீண்டும் மீண்டும் மக்களிடம் ஆட்சியாளர்களோட தவற நாங்கள் சுட்டி காட்டுவோம் இதெல்லாம் மக்களுக்கு செய்யணும் செய்ய தவறிவிட்டீர்கள் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றால் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் இவை எல்லாம் உறுதியாக செய்து தரப்படும் என்று ஒரு ஒரு கோரிக்கையை முன் வச்சு நாங்கள் களத்துல அவங்க தொடர்ந்து களத்தில் பயணிப்பதை நாம் பார்க்கிறோம் இந்த இடைத்தேர்தலிலும் அவ்வாறான கோரிக்கைகள் அதாவது அவ்வாறான வாக்குறுதிகள் கொள்கை கோட்பாடு தான் முன்வைக்கப்படும் என்பது நாம் அறிந்ததுதான் இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளதால இந்த தேர்தலில் இரட்டை இலக்க சதவீதத்தில் வாக்குகளை பெற வேண்டிய கட்டாயம் அந்த கட்சிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு பத்மநாபன் குறிப்பா டிபாசிட் கிடைப்பதற்கு ஒரு கட்சியானது பதினாறு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற வேண்டும் அதே போல் இரண்டாம் இடம் கிடைக்க ஒருவேளை அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு தான் தொடர் முயற்சி ஈடுபட்டு வருகிறார்கள் இருப்பினும் ஒருவேளை இரண்டாம் அடக்கு தலைவிட்டால் கூட இருபது சதவீத வாக்குகளை உறுதிப்படுத்த வேண்டிய நிலைக்கு நாம் தமிழ் கட்சி இருக்கு அப்போ களத்தில் வந்து அவங்களுடைய போட்டி என்பது வலுவாக இருக்கும் அதோட நம்ம இன்னொரு விஷயம் பொருத்தி பார்க்கும் போது கடந்த அதிமுக ஆஹ் இடைத்தேர்தலில் வந்து நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்றதை நம்ம பார்த்தோம் அப்போ அந்த வாக்குகள் அஹ் பாஜக வாக்குகள் இன்னும் இந்த தேர்தலை புறக்கணிக்கக்கூடிய கட்சிகளின் வாக்குகள் யாருக்கு போகும் அப்படின்ற ஒரு கேலும் இருக்கத்தான் செய்கிறது ஒருவேளை அந்த கட்சிகள் எல்லாமே நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துமா அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது ஆறுடம் சொல்லுவதற்கு இல்லை இருப்பினும் அந்த வாக்குகள் மழை மாற்றப்படுமானால் அல்லது அதிமுக ஆளும் திமுக மீதான ஒரு ஒரு அதிருப்தி வெளிப்படுத்துவதற்கான ஒரு களமாக நினைக்கக்கூடும் என்றால் நாம் தமிழருக்கும் அந்த கட்சிகள் வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது பத்மநாபன் ஒருவேளை வந்து தி இப்போ வந்து ஈரோடு களம்ங்கிறது பாத்தீங்கன்னா திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருக்குது சப்போஸ் இப்போ வந்து அதிமுக இல்லை அதிமுக போட்டி இல்லை பாஜக போட்டி இன்னும் பிற கட்சிகள்லாம் போட்டியிடலை அப்படிங்கிற போது இந்த வாக்குகள் அதாவது திமுக திமுக எதிர்நிலையில இருக்கக்கூடிய வாக்குகள் இது அனைத்துமே திமுக எதிர்நிலையில இருக்க வாக்குகள் அனைத்துமே நாம் தமிழருக்கு பாக்கெட் ஆகுது அப்படின்னா அது என்ன ஆகும் நாம் தமிழருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கு இல்லையா உறுதியாக உறுதியாக வாய்ப்பு இருக்கத்தான் செய்கிறது பத்மநாபன் ஆனா அதற்கு முன்னதாக நம்ம கள நிலவரம் பார்க்கும் பொழுது ஒரு பத்திரிகையாளர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி நான்கு இடைத்தேர்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன அதாவது முப்பத்தி இரண்டு இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்று இருக்கிறது அது குறிப்பா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் நத்தம்பம் தொகுதியிலும் இரண்டாயிரத்தி நான்கில் மக்களவையோடு சேர்ந்து நடைபெற்ற இந்த மங்களூர் இடைத்தேர்தலிலும் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மக்களவை தேர்தலில் கூட அதோடு சேர்ந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் கூட பதிமூன்று தொகுதிகளில் திமுகவும் ஒன்பது தொகுதிகளில் அன்றைய ஆளும் கட்சியான அதிமுகவும் வெற்றி பெற்ற வரலாறு இருக்கத்தான் செய்கிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி பெரும் வெற்றியும் அதிமுக கூட்டணி படுதொழையும் சந்தித்தது ஆனா அதற்கு இரண்டு மாதங்களிலே வேலூர் நாடாளுமன்ற தேர்தல் அந்த இரண்டு மாதங்களில் ஒத்திவைக்கப்பட்டு நடைபெற்ற வேலூர் தொகுதியில் திமுக சொற்ப வாக்குகளில் தான் வெற்றி பெற்றதையும் நான் நினைவில் கொள்ள வேண்டும் பத்மநாபன் இது இதுதான் அதாவது இந்த ப்ரீவியஸ் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க அப்படியான ஒரு தான் இது அரங்கேறுகிறது அதனால வந்து நம்ம எந்த கணிப்புமே இப்ப சொல்ல முடியாது வெற்றி தோல்வி என்பது இருவருக்கும் சமமானதுதான் ஆனால் கடந்த கால வரலாற்றை உற்று நோக்கும் பொழுது ஆளும் கட்சி வெற்றி ஆளும் கட்சி தான் தொடர்ந்து இடைத்தேர்தல்களில் வெற்றி பெற்று வருவதை நம்ம பார்க்கிறோம் சரி இது வந்து நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் இடையிலான ஒரு போட்டியா எடுத்துக்கலாமா இந்த தேர் இடைத்தேர்தலை வந்து நம்ம அப்படி எடுத்துக்கலாமா ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகள் அதாவது வந்து அதிமுக அவங்க வந்து போட்டியதில் வந்து பாஜகவும் போட்டி இல்லை மற்ற கட்சிகள் எதுவுமே இல்லை இப்போ வந்து திராவிடத்தை வலுவாக எதிர்ப்போம் அப்படின்னே அண்மையில வந்து பெரியார கொடுத்து கூட சர்ச்சைக்குரிய கத்துக்களை வந்து சீமான் பேசினாரு அப்படிங்கிற ஒரு ஒரு நீண்ட விவாதம் இன்னைக்கு வரை நடந்துக்கிட்டே இருக்குது இத்தகைய சூழல்ல வந்து இந்த திமுகவும் நாம் தமிழரும் ஒரே இடத்துல வந்து போட்டிடுறது நேருக்கு நேர் மோதி கொள்றதை வந்து நம்ம திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படின்னு எடுத்துக்கலாமா தமிழ் தேசியான ஒரு ஒரு இடைத்தேர்தல் ஏன்னா இப்ப சமீப காலமா இந்த ஒரு கொள்கை கோட்பாடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுப் பொருளாக இருக்கிறது குறிப்பாக தமிழ் தேசியம் வந்து பொதுமக்களிடையே ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது அந்த அந்த ஒரு சூழலில் என தற்போது கூட ஒரு பெரிய சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நடைபெறக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் திராவிடத்தை அல்லது அந்த சித்தாந்தத்தை அந்த கோட்பாடை விரும்பாத நபர்கள் விரும்பாத மக்கள் விரும்பாத தொண்டர்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி அல்லது தமிழ் தேசியத்திற்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்துவார்களா அப்படின்னு உங்களுடைய கேள்வி இருக்கிறது பத்மநாபன் ஆனா ஒரு விஷயம் நம்ம கவனிக்கும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளிலுமே திராவிடம் இருக்கத்தான் செய்கிறது அவர்கள் பெயரில் பெயரில் வைத்திருக்கிறார்கள் அப்போ மீதம் இருக்கக்கூடிய ஆஹ் பாஜக திராவிட சித்தாந்தத்தை மிக கடுமையாக எதிர்த்து வருவதை நம்ம பார்க்கிறோம் அப்போ இந்த களத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கட்சிகளோட தொண்டர்கள் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படின்றது நமக்கு சொல்ல முடியாது ஒருவேளை ஆஹ் இந்த கட்சிகள் திராவிடத்தின் பெயரால் அல்லது திராவிட மாடலை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் அஹ் உறுதியா அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்ற வகையிலாவது என்ற அதிருப்தியிலாவது அந்த வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துவார்களா செலுத்த வேண்டும் அப்படின்றது எதிர்பார்ப்பு செலுத்துவார்களா அப்படின்றது நம்மளால சொல்ல முடியாது அது பொறுத்து இருந்தா நம்ம பார்க்கணும் கண்டிப்பா என்ன இப்ப திமுக திமுக திராவிடம்ங்கிற பேரை வச்சிருக்கு அதே மாதிரி அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படின்னு இருந்தாலும் அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு தேமுதிக அந்த திராவிடருங்கிறத வச்சிருந்தாலும் திராவிடம்ங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி திமுக செய்யக்கூடிய சில வேலைகள் இருக்கு குறிப்பா வந்து திராவிட மாடல் அப்படிங்கறத அதை அதிமுகவும் எதிர்கிறாங்க தே தேமுதிகவும் எதிர்க்கிறாங்க திராவிட மாடல்ங்கிறது வேணா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே அந்த கருத்துக்களை சொல்றாங்க அப்படிங்கிற போது அந்த தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அவங்களோட விருப்பம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா தேர்தல் முடிவுகள்ல நம்மளுக்கு தெரிய வரும் இந்த இதுல வந்து கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை ரொம்ப விளக்கமா அளிச்சதற்கு மிக்க நன்றி நன்றி